10 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு உள்ளன. இதன் விலை ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 35 லட்சம் மட்டுமே. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளேல கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பார்த்துக்கிட்டு இருக்க பாதைக்கு ரைட் சைடு தெர பூமி தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த 10 ஏக்கர் தென்னந்தோப்பு. இந்த பென்சிங் பண்ணியிருக்காங்க இல்லையா, இந்த தோப்பு தான். நம்ம வீடியோவில் எப்பயுமே பாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த பாதையானது வாகனங்கள், கார், வேன் எல்லாமே போயிட்டு வர்றதுக்கு ஏதுவான மண்தட பாதையாக தான் அமைந்துள்ளன. இந்த விற்பனைக்கு வந்துள்ள இந்த 10 ஏக்கர் தோட்டத்தை சுற்றிலுமே பென்சிங் போட்டு கேட் போட்டு வேலையாட்களுடன் பராமரித்து வருகிறார்கள். நல்ல பாதுகாப்பு அம்சத்துடன் தான் இந்த இடத்த மெயின்டைன் பண்ணி வருகிறார்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே இடத்துக்கு தென்னந்தோப்புக்குள்ளே போய் தென்னந்தோப்பை பற்றிய விவரங்களை பார்க்கலாம். எல்லா மரமுமே காப்பு மரத்தில் தான் இருக்குது. சுற்றி நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாகவே பென்சிங் போட்டிருக்காங்க. எல்லா மரமே காப்பு மரமாக தான் இருக்குது. நல்ல ஈல்டு இருக்குது. நல்ல நாட்டு மரங்கள் தான். நல்ல தண்ணி சோர்ஸான ஏரியா தான். இதில் வந்து ஒரு கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாமே உள்ளன. இந்த இடத்துடைய பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் எல்லாமே கிளியர் டைட்டிலாக தான் இருக்குது. இடத்த பார்த்தீங்கனாலே, மரத்தை பார்த்தீங்கனாலும் தெரியும். ஒரு பக்கம் ஒரு 15லேருந்து ஒரு 20 வருஷத்துக்குள்ளே இருக்கும் மரங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் மரம் தான். எல்லாமே கன்று மரம் தான். கன்று மரமாக தான் அமைந்துள்ளன, நாட்டு மரமாக தான் அமைந்துள்ளன. எல்லா மரமே காப்பில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். நல்ல முறையில் பராமரித்து வருகிறார்கள். இடத்தை பார்த்தாலே தெரியும், நல்லா சுத்தம் பண்ணி தெளிவாக வச்சுருப்பாங்க சொத்தை. மரங்கள் எல்லாமே காப்பு மரம் தான். ஒரு கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது. ட்ரிப் மூலமாக தான் பாசனம் செய்து வருகிறார்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தற்பொழுது போர் ஓடிக்கிட்டு இருக்கு. போர் ஓடிக்கிட்டு இருக்க தண்ணியுடைய அளவு இந்த அளவுக்கு தண்ணி எப்பயுமே கிணத்துல விழுந்துக்கிட்டு இருக்கோம். நல்லா தண்ணி வசதி இருக்குது. கிணத்தை சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு மெயின்டைன் பண்ணி வராங்க. நல்ல செம்மண் பூமி தான். நல்ல அருமையான சொத்து. இந்த விற்பனைக்கு வந்துள்ள இந்த 10 ஏக்கர் தென்னந்தோப்பானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவில் அமைந்துள்ளன. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 35 லட்சம் சொல்கிறாங்க. ரீசனபிளான ரேட்டு தான் இது. இன்றைக்கி தென்னந்தோப்பு இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆத்தூர் தாலுகாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 45 லட்சத்துக்கு குறையாக வாங்க முடியாது. இந்த தோப்பானது ரீசனபிள் விலையாக தான் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பத்திரம் பதிகிற டூரேஷனையும் நீங்கள் பேமெண்ட் டேர்ம்ஸையும் பொறுத்து டைரெக்டாக சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். செல்லர்டையே நெகோசியேஷன் பேசலாம். இந்த இடத்தை பார்வையிடணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 ஏக்கர் முதல் 100 ஏக்கர் வரை சொத்துக்கள் விற்பனைக்கு உள்ளன. தற்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் பற்றிய விவரங்களை பார்த்தீங்கன்னா 20 ஏக்கர் இருக்குது விற்பனைக்கு வந்துள்ளன. தோட்டம்தான் அது. கிணறு சர்வீஸு போரோடு அமைந்திருக்கு. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தரிசு நிலங்கள் தேவைப்பட்டாலும் வாங்கி தரலாம். சொத்துக்கள் வாங்க விற்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்களே செல்லர்கிட்ட நெகோசியேஷன் பேசலாம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரிகிற மரங்கள் எல்லாமே நல்ல அருமையான மரம். ஒரு சைடு 20 வருஷம் மரம், ஒரு சைடு 10 வருஷம் மரம். இந்த ரோட்டுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடும் 20 வருஷம் மரம் இருக்குது, 10 வருஷம் மரமும் உள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.